பொதுமக்கள் அனைவரும் வாக்களித்து புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் கேட்டுக்கொண்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் வாக்களித்த பின்னர் News7 தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது காணலாம்.
கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் திரு விஜய் வசந்த் தற்பொழுது அகஸ்தீஸ்வரம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி அந்த வாக்குச்சாவடியில் தற்பொழுது முதல் வாக்கினை பதிவு செய்திருக்கின்றனர். அவர் நம்மோடு இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல் வாக்கினை வந்து பதிவு செய்திருக்கீங்க, மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் முதல் செய்யணும் என்று சொல்கிறேன். நான் என் கடமையை முதலாக வந்து அகஸ்தீஸ்வரத்தில் எங்கள் சொந்த ஊரில் வந்து அரசு பள்ளியில் வந்து என்னோட முதல் வாக்கை நான் போட்டிருந்தேன். அதே போல் எல்லாரும் வந்து வெளியே வந்து வாக்கு சேகரிக்க வேண்டும். ஒரு வாக்கு மட்டும் என்ன, அதில் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி யாரும் வீட்டில் இருந்துடாதீங்கன்னு நான் எல்லாரும் சொல்லுவேன். கண்டிப்பாக எல்லாம் வெளியே வர வேண்டும், எல்லாரும் வாக்களிக்க வேண்டும், ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று நான் சொல்லுவேன்.
ஓகே, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் வந்து வெற்றி பெற போறீங்க சொல்லுங்க.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து நான் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் பிரச்சாரம் ஆரம்பித்த நேரத்திலும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆரவாரமும் அன்பான வரவேற்பும் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கிறது. ஸோ மக்களிடம் ஒரு எழுச்சியும் இருக்கிறது, ஒரு மாற்றம் வேண்டும் என்று இருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன்.
களத்தில் மற்ற வேட்பாளர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது இந்த நேரத்தில் சொல்ல வரீங்களா?
எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புவது தான், போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். அது மட்டுமல்ல, எல்லாரும் வந்து ஒருமனதாக எல்லாரும் ஓட்டு போட சொல்லுங்கள். அதுதான் முதல் இதாக நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாரும் ஓட்டு போடணும். அந்த ரைட்ஸை வந்து நம்ம வந்து நம்மளுடைய உரிமை, இதை நம்ம வந்து செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.